Thyroid இருக்க எல்லா பேஷண்ட்டும் என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, டாக்டர் எனக்கு வெயிட்டே கம்மியாக மாட்டேங்குது, டயர்டாவே இருந்துட்டு இருக்கு, கொடுக்குற டயட்ல வந்து என்னால ப்ராப்பரா கன்சிஸ்டன்சியா ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் திங் இதுக்கு காரணம் என்னன்னா நம்மளோட மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணுங்க. என்ன அப்படின்னா விமன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர்ல இருந்து நூத்தி அறுபது சென்டிமீட்டர் தான் ஹைட் இருப்பீங்க. சோ நீங்க அறுபது கிலோக்கு மேல போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெட்டபாலிசம் வந்து ஸ்பாயில் ஆகுதுன்ற அர்த்தம். சோ அறுபது கிலோக்குள்ளேயே உங்களோட வெயிட்டை மேக்ஸிமம் மெயின்டைன் பண்ணணும். நான் சொல்றது வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு. இதே வந்து நீங்க ஒரு இருபத்தஞ்சு இருபது வயசுல இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் ஒரு ஐம்பது கிலோக்குள்ள இருக்கிறது வந்து பெட்டர், இல்ல ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கிறது பெட்டருங்க. சோ இதை வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும்னா நீங்க வந்து நைன் ஹவர்ஸ் தூங்குறீங்களான்னு பாத்துக்கங்க. அதே போல ஒரு மணி நேரமாவது ஒர்க் அவுட் பண்றீங்களான்னு பாத்துக்கங்க. மேக்ஸிமம் கார்போஹைட்ரேட் ஜங்க் ஃபுட்டை கம்மி பண்ணிட்டு உங்களோட டயட்டை வந்து ஹெல்த்தியா எடுக்கிறீங்களான்னு பாருங்க. இப்படி பண்ணீங்கனாலே உங்களோட வெயிட் வந்து கண்டிப்பா கம்மியாயிடும். ஒரே மாதிரி டயட்டையும் ஃபாலோ பண்ணாதீங்க. சோ உங்களுக்கு இதை பத்தின டவுட் ஏதாவது இருக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. தேவைப்படுதுன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. Thank you.